ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வருடம் 2025உடைய இரண்டாவது கிரகணமான மார்ச் மந்த் கடைசியில் நிகழ இருக்கு. இந்த மார்ச் மாசத்திலே 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணம் இந்த வருடத்தோட முதல் கிரகணம் நடந்து முடிஞ்சுது. இதே மாசத்துல சூரிய கிரகணம் மார்ச் கடைசியில நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை நாளன்று பிற்பகல் மதியம் 2:20 தொடங்கி மாலை 6:13 வரை இந்த சூரிய கிரகணம் நிகழும். மொத்தமா 4 மணி நேரம் இந்த கிரகணம் நிகழும். கிரகணம் நிகழும் போது குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், நோயாளிகள் மிக கவனமா இருக்கணும். முக்கியமா சொல்லணும்னா கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த 2025ல 4 கிரகணங்கள் தோன்றும். அதுல 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். இந்த வருடத்தோட ஃபர்ஸ்ட் கிரகணமான சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சுது இதே மார்ச்ல. இதே மார்ச்ல சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. சூரிய கிரகணம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து போகும்போது சூரியனோட ஒளியை தடுத்து பூமி மேல ஒரு நிழலை ஏற்படுத்தும். இதைத்தான் சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியே போகிறத தவிர்க்கணும். ரொம்ப எமர்ஜென்சி கண்டிப்பா போய் தான் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியே போகலாம். மற்றபடி வெளியே போகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கதிர்வீச்சோட தாக்கமும் எதிர்மறை ஆற்றலும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்குது, டெலிவரி பெயின் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே போகலாம். இந்த சூரிய கிரகணம் மதிய நேரத்தில் தோன்றுன்றதுனால நீங்கள் காலையிலேயே உங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. குறிப்பாக சொல்லணும்னா காய்கறிகளை கட் பண்ணக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. கூர்மையான பொருட்களை வச்சு பழங்களை கட் பண்ணாதீங்க, காய்கறிகளை கட் பண்ணாதீங்க. ஸோ கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணம் மதிய நேரத்தில் தான் தொடங்குன்றதுனால காலையிலேயே நீங்கள் உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுங்க. ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக செக்கப்புக்கு போயிட்டு வரலாம். நீங்கள் காலையிலேயே ஸ்கேன் எடுக்க போகிறீங்க இல்லைனா ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறீங்கன்னா காலையிலேயே உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. மதியம் 2:20 தான் இந்த கிரகணம் தோன்றுதுன்றதுனால அதுக்கு முன்னாடியே நல்லா சாப்பிட்ருங்க. சாப்பிடும் போது லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கிரகண நேரத்தில் எளிமையாக ஜீரணம் ஆகாது. அதனால நல்லா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது நல்லது. முக்கியமாக சொல்லணும்னா மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ரேடியேஷனோட தாக்கம் அதிகமாக இருக்கும், கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மொபைல் ஃபோனை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக மொபைல் ஃபோனை விட்டு தள்ளியே இருங்க. கிரகண நேரத்தில் வந்து நீங்கள் தண்ணீர்லாம் குடிக்கலாம், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃப்ரூட் ஜூஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில பேர் வீட்டில் ரெஸ்ட் ரூம் வெளியே இருந்துச்சுன்னா ஷால் வச்சு ஃபேஸை கவர் பண்ணிட்டு போங்க. மோஸ்ட்லி வெளியே போகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.